வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் ரேஷன் கார்டு முதல் பஸ் டிக்கெட் வரை வாட்ஸ்அப் மூலம் ஐம்பது சேவையை பெறுவதற்காக மெட்டாவுடன் தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இனி அரசு பள்ளிகளில் நாற்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பன்னிரெண்டாவது முறையாக தேசிய கொடியை ஏற்றினார். மேலும் தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரியில் சீர்திருத்தம் செய்யப்படும் என்றும் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறாது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மாதாந்திர பூஜைக்காக இன்று நடை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகளில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ராஜஸ்தானில் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி வகுப்பு மாணவர்களுக்கு சமஸ்கிருத மொழி பாடத்தை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள தவெக மாநில மாநாட்டிற்கான ஒருங்கிணைப்பு குழுக்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி பஞ்சாப் வாகா எல்லையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிக்காக தேனாம்பேட்டையில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படுவதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சென்னை முதல் தனுஷ்கோடி வரை இருசக்கர வாகன பேரணியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். நடிகை கஸ்தூரி அவர்கள் பாஜகவில் இணைந்தார். அணு ஆயுத மிரட்டலை இனி பொறுத்துக்கொள்ள மாட்டோம் என்று சுதந்திர தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் தகைசால் தமிழர் விருது காதர் மொஹிதீன் அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் வகையில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டமைக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தூய்மை பணியாளர்களின் சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர். மழை காரணமாக குற்றாலத்தில் பிரதான அருவி ஐந்தருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர நாளையொட்டி சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைந்துள்ள கோட்டை குளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்தார். தமிழகத்தில் பதினோரு பேருக்கு முதலமைச்சரின் நல்லாளுமை விருதுகள் வழங்கப்பட்டன. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. எழுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் செங்கல்பட்டில் மின் கருவிகள் உற்பத்தி செய்வதற்கான ஆலை அமைப்பதற்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி மூன்று பேருக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மூன்று புதிய மெட்ரோ ரயில் பாதைகளை திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுடன் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் இந்தியாவிற்கு மேலும் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்த முப்பத்தி ஆறு விமானப்படை வீரர்களுக்கு வீரதீர விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பிறகு இந்தியாவிலிருந்து முதன்முறையாக எண்ணெய் கப்பல் சீனாவிற்கு சென்றது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் வாக்காளர் உரிமை யாத்திரையை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இன்று முதல் சுங்கச்சாவடிகளில் கார்களுக்கு பாஸ் அறிமுகப்படுத்தப்படுவதாக போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் ஆண்டிற்கு மூவாயிரம் செலுத்தி பாஸ் வாங்கினால் இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம் என்றும், கார், ஜீப், வேன் போன்ற தனிநபர் பயன்பாடு வாகனங்களுக்கு மட்டும் இது பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு பதினைந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்பு பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர் விவரங்களை இணையத்தில் வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகை விழா கோலாகலமாக தொடங்கியது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆறு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மன்னார்குடியில் புதிய பேருந்து நிலையம் செப்டம்பர் மாதம் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையிலிருந்து துபாய் புறப்பட்டு சென்றுள்ளார். தமிழகத்தில் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்பில் நாற்பத்தி ஐந்து சாலை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அரக்கோணம் திருத்தணி இடையே இன்று முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முதலமைச்சரின் காப்பீட்டுத் திட்டத்தில் மனநல சிகிச்சை பெறுவதற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும், மேலும் இப்பயணத்தின் போது அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் ஐம்பது ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் திருவாரூர் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய மேற்கு வங்க கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
ஆந்திரா, ஒடிசா, பஞ்சாப் மாநிலங்களில் மொத்தம் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கும் வகையில் நான்கு குறைமின் கடத்திகள் உற்பத்தி நிறுவனங்களை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இரண்டு தடங்களில் மெட்ரோ ரயில் நீட்டிப்பு திட்டத்திற்கு அறிக்கை தயாரிக்க தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளில் பனிரெண்டாயிரம் பில்லிங் மிஷின் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் கடந்த பதினோரு நாட்களில் தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாயும் நூற்றி அறுபத்தி ஐந்து கிராம் தங்கமும் உண்டியல் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு குறித்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்திய கூட்டணி தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி மற்றும் வாஷிங்டன் இடையிலான விமான சேவை செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நிறுத்தப்படுவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி அஸ்ஸாம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்குவதில் அரசு புதிய சட்ட திருத்தம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. திருப்பதி மலைப்பாதையில் செல்லும் வாகனங்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் இனி ஃபாஸ்டேக் கட்டாயம் என்று திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.